மக்கள் நீதி மையத்தின் சேலம் மாவட்ட அலுவலகம் இன்று துவக்கப்பட்டது. பல இடங்களில் நாங்கள் கொடிகள் ஏற்றிக்கிட்டு வரோம். நேற்றும் குமாரபாளையம் போன்ற இடங்களில் கொடியேற்றினோம். இன்றைக்கு தொடர்ந்து சேலம் சேலத்தை சுற்றியுள்ள கிராமங்களிலும் கொடியேற்றும் திட்டத்துடன் வந்திருக்கிறோம். பெண்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கிறது.
பெண்களுக்கான பாதுகாப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது தொடர்ந்து தமிழகத்தில். அது அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு பார்க்குறீங்க? அவங்க நடவடிக்கை சரியா இருக்கா?
இல்ல, அவங்க சொல்றாங்க பகல் பன்னெண்டு மணிக்கே தைரியமா போகலாம், பாதுகாப்பா தான் இருக்குன்னு ஒரு அமைச்சர் சொன்னாரு. ஒருவேளை அவருக்கு மட்டும் பாதுகாப்பா இருக்கும் என்னமோ. பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக பாதுகாப்பு இருந்தா நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் தினசரி நீங்க தான் பத்திரிகைக்காரவங்க பேப்பர்ல போடுறீங்க. கண்டிப்பா பாதுகாப்பு கிடையாது. கிடைத்த சுதந்திரம் பறி போய்விட்டது போல் தெரிகிறது.
இப்போ இந்த ராஜீவ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஏழு பேரோட விடுதலை, இதில் தமிழக அரசு எடுத்திருக்க முடிவு மக்கள் நீதி மையம் எப்படி பார்க்குது?
முதல்ல என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அதை பத்தி நாங்க கமெண்ட் பண்றோம்.
இல்லை, தீர்ப்பு இல்லை.
சொல்ல இல்லை, அவங்க
ஆளுநருக்கு தமிழக அரசு
ஆமா ஆமா, அவர் என்ன
என்ன முடிவெடு
பரிந்துரைச்சிருக்க தமிழக
சொல்றாரு, அவர் என்ன முடிவு சொல்றாருன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லலாம்.
அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சார்.
அவருக்கு போயிருக்கும் போது நம்ம சொல்ல தேவையில்லை.
அவங்க அவங்க முடிவு எடுத்துட்டு தான் நான் சொன்னேன்.
இப்போ இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு இன்னைக்கு வந்து பாரத் பந்த் நடக்குது. இதுல மக்கள் நீதி மையம் பங்கெடுத்து
ஆமா, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தலைவர், ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
Sophia Tamilisai.
ஆமா, ம் இல்ல, கண்டிப்பா வந்து ஒரு கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டதா தான் நாங்க நினைக்கிறோம். அடுத்து வந்து அந்த பெண்ணோட பாஸ்போர்ட் எல்லாம் முடக்கப்பட்டது வந்து ஒரு மாணவியோட எதிர்காலமே பாதிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ரொம்ப பர்சனலா எடுத்துக்காங்கன்னு எனக்கு தோணுது. அவங்களும் ஒரு பெண், அவங்க ஒரு மருத்துவர், ஒரு தாய், எல்லாத்த விட அவளை அவசரப்பட்டிருக்க வேண்டாமோங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.